நம் பாதுகாவலன், the divine protector. அந்த மலையடிவாரத்தில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கே தியாகராஜன் என்ற முதியவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒவ்வொரு காலையிலும் சூரியன் உதிப்பதற்கு முன்பாகவே எழுந்து மலையில் உள்ள சிவன் கோவிலுக்குச் சென்று வழிபாடு செய்வார். இன்னுயிர் மன்னும் புனிதனே என்று அவர் ஒவ்வொரு நாளும் பாடுவார். என் உயிரில் இனிமையாய் குடிகொண்டவனே, நான்கு திசைகளுக்கும் தலைவனே, எல்லா உயிர்களுக்கும் நாதனே, உன்னை போற்றுகிறேன். ஒருநாள் பயங்கரமான புயல் கிராமத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தது. மக்கள் அனைவரும் அச்சத்துடன் தங்கள் வீடுகளில் பதுங்கினர். ஆனால் தியாகராஜன் மட்டும் அமைதியாக கோவிலுக்குச் சென்றார். தென்திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத் தானையான் என்று அவர் மனமுருகிப் பாடினார். மரணத்தையும் வென்றவனே, எங்களை காப்பாற்று. அவர் வழிபாட்டில் ஆழ்ந்திருந்த போது புயல் திசை மாறி கிராமத்தை தவிர்த்துச் சென்றது. மக்கள் அனைவரும் ஆச்சரியத்துடன் கோவிலுக்கு வந்தனர். நம் உயிரில் இனிமையாய் நிலைத்து நிற்கும் புனிதன் நம்மை காப்பாற்றினார் என்றார் தியாகராஜன். அவர் நான்கு திசைகளுக்கும் தலைவன், பராசக்தியின் நாதன், மரணத்தையும் வென்றவன். அன்றிலிருந்து கிராம மக்கள் ஒவ்வொரு நாளும் கோவிலுக்குச் சென்று இன்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும்நல்ல மாதுக்கும் நாதனை மேற்றிசைக்குள்தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத் தானையான் கூறுகின்றேனே என்று பாடி வழிபட்டனர். அவர்களின் வாழ்வில் சிவபெருமானின் அருள் நிறைந்தது. துன்பங்கள் விலகின, அமைதியும் நலமும் தழைத்தன. தியாகராஜன் தன் இறுதி நாட்களில் நம் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கும் சிவனை உணர்ந்தால் மரணத்தையும் வெல்லலாம் என்று இளைஞர்களுக்குச் சொல்லி வந்தார். அவரே நம் உயிரின் உயிர், நம் ஆத்மாவின் ஆத்மா. ஒரு நாள் காலையில் தியாகராஜன் கோவிலில் வழிபாடு செய்து கொண்டிருக்கும் போதே ஒளிமயமாகி மறைந்தார். கிராம மக்கள் அவரது உடலை காணவில்லை. ஆனால் கோவிலில் இனிய மணமும் தெய்வீக ஒளியும் நிறைந்திருந்தன. சிவபெருமான் அவரை தன்னுடன் அழைத்துச் சென்று விட்டார் என்று மக்கள் நம்பினர். இன்னுயிர் மன்னும் புனிதனுடன் அவர் ஒன்றாகிவிட்டார். இன்றும் அந்த கிராமத்தில் சிவனை வழிபடும் மக்கள் தியாகராஜனைப் போலவே நம் உயிரில் இனிமையாய் நிலைத்து நிற்கும் புனிதனை, நான்கு திசைகளுக்கும் தலைவனை, பராசக்தியின் நாதனை, தென் திசையில் உள்ள இயமனை உதைத்தவனும் ஆன சிவபெருமானை போற்றிப் புகழ்ந்து நான் பாடுகின்றேனே என்று பாடுகின்றனர்.